அனைவருக்கும் வணக்கம். THENNAGATHIN KURAL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த THENNAGATHIN KURAL YouTube சேனலை தொடர்ந்து கண்டுகளிக்க தாங்கள் THENNAGATHIN KURAL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். நாம் இன்று பார்க்கக்கூடிய தொகுதி ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி. இந்த ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி 1952 முதல் 2021 வரை 16 சட்டமன்ற பொதுத் தேர்தலை சந்தித்துள்ளது. இந்த ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் 4 முறை காங்கிரஸ் கட்சியும், 5 முறை திராவிட முன்னேற்ற கழகமும், 5 முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் ஒரு முறை மனிதநேய மக்கள் கட்சியும், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் ஒரு முறை காங்கிரஸ் கட்சியும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. கடைசியாக நடைபெற்ற 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ராமநாதபுரம் மாவட்ட திமுக செயலாளர் திரு காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்கள் 60,000 வாக்கு வித்தியாசத்தில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளரை தோற்கடித்தார். தற்பொழுது நடைபெறக்கூடிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் திரு காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்கள் வேட்பாளராக உள்ளார். அவருக்கு போட்டியாக, அவருக்கு சமமாக அந்த தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இளைஞரணி கோட்டாவிலே மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் இருக்கக்கூடிய திரு இன்பரகு அவர்கள் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு கடும் முயற்சி செய்து கொண்டு வருகிறார். அதற்கு போட்டியாக 2001 முதல் 2006 வரை திராவிட முன்னேற்ற கழக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சராக இருந்த திரு அன்வர்ராஜா அவர்கள் தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து மாநில இலக்கியனுடைய தலைவராக உள்ளார். அவரும் அந்த தொகுதியை கேட்டு தலைமையிலே போராடி கொண்டிருக்கிறார். இந்த 3 வேட்பாளர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அங்கு வேட்பாளராக போட்டியிடக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. அதேபோல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த தொகுதியில் தற்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே போட்டியிடும் என்ற ஒரு எண்ணங்கள் உள்ளது. காரணம், பரமக்குடி சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கூட்டணிக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுப்பதாக ஒரு வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே போட்டியிட்டால் அங்கு 2 பேர் கடுமையான போட்டியில் உள்ளார்கள். ஒருவர் முன்னாள் அமைச்சர், 2016 முதல் 2021 வரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த டாக்டர் திரு மணிகண்டன் அவர்கள் போட்டியில் உள்ளார். அங்கு மற்றொருவர் மண்டபம் மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு RG Maruthupandian அவர்கள் அங்கு போட்டியில் உள்ளார். இவருடைய மனைவி பட்டணங்காத்தம் என்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊராட்சியான பட்டணங்காத்தம் ஊராட்சியில் தலைவராக 5 ஆண்டு காலம் பதவி வகித்தவர். அந்த வகையில் அவர் கடுமையான போட்டியில் உள்ளார். மீண்டும் அந்த தொகுதி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கப்பட்டால் அந்த தொகுதியில் 2021 வெற்றி வாய்ப்பை இழந்த திரு குப்புராம் அவர்கள் அங்கு களத்தில் இருக்கலாம் என்பது தகவலாக உள்ளது. அந்த தொகுதியை பொறுத்தவரையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இன்னும் யார் வேட்பாளர் என்பது இன்னும் புரியாத புதிராக உள்ளது. அதேபோல் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு தற்போதைய களத்தில் உள்ளார்கள். இந்த தொகுதியில் பெரும்பாலான சமூகம் அகமுடையர் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக உள்ள சமூகம் மீனவர் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக உள்ள சமூகம் முத்தரையர் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக உள்ள சமூகம் இஸ்லாமியர் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக இந்த தொகுதியில் அனைத்து சமூகமும் கலந்துள்ளன. இந்த சமூகத்தின் அடிப்படையிலே இந்த தொகுதியில் இதுவரை வெற்றி வாய்ப்பை தீர்மானித்துள்ளது. இந்த தொகுதியை பொறுத்தளவில் இதுவரை நடைபெற்ற அனைத்து சட்டமன்ற தேர்தலிலும் முக்குலத்தோர் சமூகம் மற்றும் இஸ்லாமிய சமூகம் மட்டுமே வெற்றி பெற்ற வரலாறு ஒன்று. 1991ஆம் ஆண்டு மற்றும் பிள்ளைமார் சமூகத்தைச் சேர்ந்த திரு தென்னவன் அவர்கள் 1991 முதல் 96 வரை நடந்த ஜெயலலிதாவுடைய முதலாவது ஆட்சி காலத்தில் செய்தி மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக உள்ளார். அதற்கு அடுத்து நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் இந்த தொகுதியில் ஒன்று முக்குலத்தோர் சமூகம் அல்லது இஸ்லாமிய சமூகம் மட்டுமே வெற்றி பெற்ற வரலாறு உண்டு. அந்த வகையில் மீண்டும் இந்த தொகுதியில் யார் வேட்பாளராக நின்றாலும் இஸ்லாமியர் ஓட்டுகள் யாருக்கு வாக்களிக்கிறார்களோ அந்த கூட்டணியே வெற்றி பெறும். அந்த வகையில் தற்போதைய உள்ள கள நிலவரப்படி இந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. அந்த வகையில் இந்த தொகுதியை பொறுத்தளவில் அனைத்து புதிய பேருந்து நிலையம், அதே மாதிரி இந்த தொகுதியில் எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்களை 2021 முதல் 2026 ஆட்சி காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து கொடுத்துள்ளது. ஆகையால் இந்த தொகுதியை மிகவும் வளர்ச்சியடைந்த தொகுதியாக உள்ளது. இந்த தொகுதியில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் கூட்டணி தான் தமிழகத்திலே ஆட்சியை அமைத்த வரலாறு ஒன்று. 1952 முதல் இன்றைய 2021 வரை நடைபெற்ற 16 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் இந்த 16 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் இந்த வாய்ப்பே உள்ளது. நன்றி.